டெல்லியில் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக முன்னிலையில் இருப்பது மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது ஆம் ஆத்மி இந்த அளவுக்கு பின்னடைவை சந்திக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை டெல்லியில் பாஜக ஆட்சி அமையுமே ஆனால் அது தேசத்திற்கான ஒரு பின்னடைவாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது நியாயமான முறையில் இந்த தேர்தல் டெல்லியில் நடைபெற்ற தேர்தல் நடந்திருக்குமா என்கிற ஐயத்தை எழுப்புகிறது இந்தியா கூட்டணி கட்டுக்கோப்பாக இல்லை காங்கிரஸ் ஆம் ஆத்மி ஒற்றுமையாக இந்த தேர்தலை சந்திக்கவில்லை இந்தியா கூட்டணி தலைவர்கள் இது குறித்து தீவிரமாக கலந்தாய்வு செய்ய வேண்டும் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் ஈகோ பிரச்சனைகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கான திசை சிந்திக்க வேண்டும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டுமல்ல சட்டப்பேரவை தேர்தல்களுக்கும் இந்தியா கூட்டணி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவை உள்ளது ஆகவே டெல்லி தேர்தல் முடிவுகளை ஒரு படிப்பினையாக கொண்டு காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ் ஆம் ஆத்மி மற்றும் அந்த கூட்டணி இடம்பெற்றுள்ள அகிலேஷ் யாதவ் தலைமையிலான கட்சி எஸ்பி ஆகியவை இது குறித்து தீவிரமாக சிந்திக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் எதிர்பார்த்தவாறு திராவிட முன்னேற்றக் கழகம் மிக அதிகமான வாக்குகளின் முன்னிலையில் உள்ளது எதிர்பார்த்த வெற்றியை திமுக கூட்டணி திமுக பெறும் என்று நம்புகிறேன் திருப்புறங்குன்றத்தில் வந்து தொடர்ந்து சர்ச்சையில் கூடிய விஷயங்கள் நல்லிணக்கமாக இருந்தது வந்து இப்போ மத பிரிவினைக்கு தோன்ற மாதிரி நிகழ்ச்சியில் குன்றத்தில் உள்ள மக்கள் அந்த வட்டாரத்தை சார்ந்த பொதுமக்கள் மிகுந்த சகோதரத்துவத்தோடு நல்லிணக்கத்தோடு வாழ்கின்றனர் வாழ விரும்புகின்றனர் பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு தமிழகத்தில் சமூக பதற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் இவ்வாறுதான் வட இந்திய மாநிலங்களில் மத அடிப்படையிலான பதற்றத்தை உருவாக்கி சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக இந்து சமூகத்தினரை நிறுத்தி இருதரப்பையும் பலி கொடுத்து அரசியல் ஆதாயத்தை தேடி வருகின்றனர் இதில் இந்து சமூகத்தை சார்ந்த பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்து சமூகத்தை சார்ந்த பொதுமக்களின் இதர பிரச்சனைகளுக்கு அடிப்படை வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காத பாஜக இதுபோன்ற கோவில் மசூதி பிரச்சனைகளை மட்டுமே உயர்த்தி பிடித்து மதவெறியை தூண்டி வன்முறைக்கு வித்திடுவது மோதல்களை உண்டு பண்ணுவது இரத்த களரியை ஏற்படுத்துவது என்கிற வழிமுறைகளைத்தான் உத்திகளைத்தான் அவர்கள் கையாண்டு வருகின்றனர் எனவே மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சிறுபான்மை மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை விட இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள் பாஜகவிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இப்போது திருப்பரங்குன்றத்தில் அமைதி திரும்பி இருக்கிறது இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் மதவெறியர்களை அனுமதிக்கக்கூடாது அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்து சமூகத்தை சார்ந்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் புதிய இடத்தில் வந்து பாலியல் வன்கொடுமை வந்து அங்காங்கே வந்து தொடர்ந்து பாலியல் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வந்து தொடர்ந்து நடந்து கேட்கப்படுமா அரசு இதை தீவிரமாக கண்காணித்து உரிய தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அனைத்து மாநிலங்களிலுமே பாலியல் குற்றங்கள் பெருகி வருகின்றன என்பது புள்ளி விவரங்களில் தெரிகிறது எப்படி தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகளும் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான குற்றங்களும் பெருகி வருகின்றனவோ அப்படி இதுவும் பெருகி வருகிறது ஆகவே தமிழ்நாடு அரசு குறிப்பாக தமிழ்நாடு காவல்துறை போன்ற பாலியல் குற்றங்கள் பெருகுவதை தடுப்பதற்கு தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் தற்போது கர்ப்பிணி பெண்ணுக்கு எதிரான குற்றத்தை செய்த குற்றவாளிகள் பள்ளி மாணவிகளுக்கு எதிராக செய்த பாலியல் குற்றங்களை செய்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழ்நாடு காவல்துறையில் இதற்கென்று தனி உளவு பிரிவு ஒன்றையும் உருவாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன் புதிய கொள்கை கொள்கைகளை வந்து தமிழகத்தில் வந்து கையெழுத்துக்கூடாதனால ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நிதியை வந்து பல்வேறு மாநிலங்களில் பிரிச்சுருக்காங்க தமிழகத்துக்கு எந்த திட்டமும் கொடுக்கப்படலை ஏற்கனவே இந்த பிரச்சனை குறித்து இந்திய ஒன்றிய அமைச்சரை நமது தமிழ்நாடு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உரிய அதிகாரிகளோடு வந்து சந்தித்தார் நாங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற முறையிலே அந்த அதி அந்த அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தினோம் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டில் அப்போதும் மிக உறுதியாக இருந்தார் தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு இசைவு தந்தால் மட்டும் மட்டும்தான் நாங்கள் இந்த நிதியை ஒதுக்கீடு செய்வோம் என்று உடம்பு பேசினார் இது வன்மையான கண்டனத்திற்குரியது தேசிய கல்விக் கொள்கை கடும் விமர்சனத்துக்குரியதாக இருக்கிறது சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவின் அடிப்படையில் அந்த கல்விக் கொள்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது இந்தியா முழுவதும் அவர்கள் விரும்புகிற ஒரே கல்வி முறையை கொண்டு வருவதற்கு இந்த தேசிய கல்விக் கொள்கை அமைந்திருக்கிறது கல்விக் கொள்கை தொடர்பான அதிகாரங்கள் மாநில அரசுக்கான பட்டியலில் இடம்பெற வேண்டும் ஒத்திசைவு பட்டியலிலே இருப்பதை பயன்படுத்தி கொண்டு இந்திய ஒன்றிய அரசு அதனை முழுமையாக தம்வசப்படுத்தி கொண்டு தம் விருப்பம் போல் செயல்பட்டு வருகிறது எனவே தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடு சரியானது இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறோம் இதில் உறுதியாக இருக்க வேண்டும் இந்த நிதியை பெறுவதற்கு உச்ச நீதிமன்றத்தை அணுக வேண்டும் நீதிமன்றத்தை அணுகி நிதியை பெறுகிறேன் <laughs> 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 பல சந்தர்ப்பங்களில் அதிகாரிகள் எடுக்கிற சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள் தான் நிலைப்பாடுகள் தான் சமூக பதற்றங்களுக்கு வழிவகுக்கின்றன எல்லா பிரச்சனைகளையும் சட்டம் ஒழுங்கு அடிப்படையில் மட்டுமே வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் அணுகுகிறார்கள் பாதிக்கப்பட்டவர் பக்கம் நின்று அவர்களுக்கான நீதி சிறுபான்மையினர் பக்கம் நின்று அவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையிலான அணுகுமுறை என்கிற ஒரு நிலைப்பாடு அதிகாரிகளிடத்திலே இருப்பதில்லை அவர்களாக ஊகம் செய்து கொள்வது கற்பனை செய்து கொள்வது இப்படி ஆகிவிடும் அப்படி ஆகிவிடும் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் எனவே சட்டம் ஒழுங்கை காக்க நாங்கள் தடை உத்தரவு போடுகிறோம் என்று மாவட்ட ஆட்சி நிர்வாகம் எடுத்த முடிவு இந்த நிலைக்கு காரணமாக அமைந்தது அதற்கு முன்னதாக வழக்கமாக சிறுபான்மையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு தடை விதித்து அவர்களை அங்கே அனுமதிக்காமல் திருப்பி அனுப்பியது இதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது ஆட்சி நிர்வாகத்திற்கு அல்லது ஆளும் கட்சிக்கு இதுபோன்ற நெருக்கடிகளை அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்களின் அணுகுமுறையால் தருகிறார்கள் திருப்பரங்குன்றத்தில் மாவட்ட ஆட்சி நிர்வாகம் எடுத்த நிலைப்பாடு இந்த பதற்றத்திற்கு காரணம் என்பதிலே மாற்று கருத்தில்லை நாங்களும் அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறோம் நாற்பது தமிழக எம்பிக்கள் வந்து எந்த வகையிலும் வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லாத நடந்தால் தமிழகத்துக்கான நலத்திட்டங்கள் கிடைக்கலை எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சிகள் யார் அவங்க என்ன பேசுனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பாரதிய ஜனதா ஆளாத பிற கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஓரவஞ்சனை செய்கிற ஒரு அரசாக பாஜக அரசு இருக்கிறது சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்களையும் திருப்திப்படுத்துவதற்காகவே இந்த முறை இரண்டு பட்ஜெட்டிலும் அந்த மாநிலங்களை குறிவைத்து அவர்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதிலேயே அவர்களை தம்வயப்படுத்தி தம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதிலேயே குறியாக இருக்கிறது பாஜக அரசு குறிப்பாக நிர்மலா சீதாராமன் அவருடைய அந்த நிதிநிலை அறிக்கையை நாம் பார்த்தால் தெரியும் இந்த முறையும் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் தான் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் நிறைய திட்டங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள் தமிழ்நாடு அரசை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறார்கள் பாஜக அல்லாத பிற மாநிலங்கள் என்று வரிசைப்படுத்துகிற போது தமிழ்நாடு அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பகை நாடாக இருக்கிறது காரணம் அவர்கள் முன்வைக்கக்கூடிய அனைத்து சனாதன கொள்கைகளையும் எதிர்க்கிற ஒரு அரசாக திமுக அரசு இருக்கிறது மிக கடுமையாக எதிர்க்கிற ஒரு நிலைப்பாட்டை திமுக அரசு கையாண்டு வருகிறது அதிலே ஒன்று நீட் எதிர்ப்பு அதிலே ஒன்று தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று புறக்கணிப்பது அதேபோல அவர்களின் சமஸ்கிருதமயமாதல் நடவடிக்கைகளை கடுமையாக எதிர்க்கிற நிலைப்பாடு இப்படி வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம் பாரதிய ஜனதாவுடைய இந்த ஆட்சி நிர்வாகம் திராவிட கருத்தியலுக்கு எதிராக இருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் போன்ற தலைவர்களின் சிந்தனைகளுக்கு எதிராக இருக்கிறது எனவே திமுக அரசு தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது இதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கிறது ஓரவஞ்சனை செய்கிறது இதை தமிழ்நாட்டின் எதிர்கட்சிகள் பேசாமல் பாரதிய ஜனதா குரலுக்கு வலு சேர்க்கிற வகையில் அவர்கள் திமுகவை விமர்சிக்கிறோம் என்கிற பெயரில் சனாதனத்திற்கு துணை போகிறார்கள் இதுதான் அவர்களின் அணுகுமுறையாக இருக்கிறது அதான் ஏற்று நீதிமன்றம் தரலை போடுறது கோவை அருகே பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் குடமுழுக்கு தமிழில் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கோரினார்கள் நீதிமன்றம் முதலில் அந்த அனுமதியை வழங்கியது மேல்முறையீட்டு வழக்கில் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் கடவுள் நம்பிக்கை கொண்ட தமிழர்கள் தமிழில் வழிபாடு செய்வதற்கும் தமிழில் குடமுழுக்கு நடத்துவதற்கும் இயலாத நிலை இருப்பது அளிக்கிறது நீதிமன்றமும் அதற்கு இருப்பது கவலை அளிக்கிறது